டெல்லி சிறப்பு பிரதிநிதி விஜயகன் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன் அவர்களே பன்னீர்செல்வம் அவர்களே ராஜ்குமார் அவர்களே மற்றும் விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை முன்னாள் ஒன்றிய அமைச்சர் திரு மணிசங்கர் அவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களே முதன்மை செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே செயலாளர் ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மகாபாரதி ஐஏஎஸ் அவர்களே உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளே அரசு உயர் அலுவலர்களை வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் மண் மனத்துடன் நெல் மனமும் கலந்து வீசும் வண்டல் நிலமும் அழகும் வரலாற்று சிறப்பும் கொண்ட டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்டங்களில் அரசு திட்டங்கள் வழங்கக்கூடிய விழா மற்றும் மயிலாடுதுறை புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தினுடைய திறப்பு விழா கீழ உட்பட்ட இந்த மூன்று மாவட்டங்களில் மயிலாடுதுறை காவிரி காவேரி பாசனத்தால் வேளாண்மை செழிப்போடு இருக்கக்கூடிய மாவட்டம் புகழ்பெற்ற பழமையான திருக்கோயில்கள் பல நிறைந்திருக்கக்கூடிய மாவட்டம் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களால் அமைக்கப்பட்ட பூம்புகார் எழுநிலை மாடத்தையும் சிற்ப கலைக்கூடத்தையும் கொண்ட மாவட்டம் இந்த மயிலாடுதுறை மாவட்டம் மொழிப்போர்த்தியாகி சாரங்கவாணி தமிழில் புதினத்தை எழுதின முன்சிப் வேதநாயகம் இந்தியா விடுதலை பெற்ற நாளில் புதுடெல்லியில் நாதேஸ்வரம் வாசித்த திருவாடுதுறை டிஎன் ராஜரத்னம் ஆகியோரது மாவட்டம் அது மட்டுமா தியாகமங்கை தில்லையாடி வள்ளியம்மை சுயமரியாதை சுடர்வழி மூவலூர் ராமாமிருதம் அம்மையார் ஆகியோரின் மாவட்டம் அதனால்தான் சாரங்கபாணி மேம்பாலம் தில்லையாடி வள்ளியம்மை நினைவு ஏற்படுத்திய முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் மூவலர் மூதாட்டியாருக்கு சிலை அமைத்து அவரது பெயரில் பெண் திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு அது மட்டுமல்ல முன்சு வேதநாயகம் அவர்களுக்கு மணிமண்ட மண்டபம் அமைக்கக்கூடிய பணி தமிழிசை முவர் மணிமண்டபம் போட்டி தேர்வு மாணவர்களுக்கு ஏற்ப புனரமைக்கக்கூடிய பணி போன்றவை நடைபெற்று வருது இப்படி இந்த மாவட்டத்தோட சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம் அதோட தொடர்ச்சியாக நாகை மாவட்டத்திலிருந்து புது மாவட்டமாக உதயமான இந்த மயிலாடுதுறைக்கு நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி ஒதுக்கி நிர்வாக ஒப்புதல் வழங்கி ஒன்றரை ஆண்டுக்குள் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை திறந்து வைக்கிற கூடுதல் பெருமை புது மாவட்டங்கள் அறிவிக்கிறது பெருசு இல்லை அதுக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தர்றது தான் மிக மிக முக்கியமானது தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மாவட்ட ஆட்சியர்கள் விலகங்கள் மாவட்டத்திற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் திமுக ஆட்சிகளை தான் உருவாக்கப்பட்டவை அதன் தொடர்ச்சியாகத்தான் உங்கள் அரசான நமது அரசானது இந்த திராவிட மாடல் அரசும் இதை செய்திருக்கிறது அதற்கு எடுத்துக்காட்டுதான் இன்றைய விழா இன்றைய நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு அறுநூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் மக்கள் பயன்பாட்டுக்காக அளிக்கப்பட்டிருக்கு மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பயனாளிகளுக்கு நூற்றி நாற்பத்தி மூணு கோடிய நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கு அது மட்டுமா அறிவிப்புகளை அரசாணைகளாக மாற்றும் அரசு இந்த அரசு அரசாணைகள் உரிய முறையில் நடைமுறைக்கு வருவதை உறுதி செய்யும் அரசு இந்த அரசு தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு மற்றும் பட்டுக்கோட்டை வருவாய் வட்டங்களை சீரமைச்சு திருவோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் ஏழு கோடி ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கையின் போது சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அரசாணை வெளியிடப்பட்டு இங்கே வர்றதுக்கு முன்ன நேற்றைய முன்தினம் அரசிதழிலும் அது வெளியிடப்பட்டுமனைக்கு பட்டா வாங்கிறதுல சில சிரமங்களை சந்திக்கிறதாக தெரிய வந்துச்சு அதை தான் இந்த புரட்சிகரமான திட்டம் தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலேயே கிராமப்புற கிராமத்தம் பட்டாவ கணினி மூலமாக வழங்குறது இதுதான் முதல் முறை காணி நிலம் வேணும்னு மகாகவி பாரதியார் பாடினார் அதை கணினி மூலமா உறுதி செய்யற திட்டம் இது முதல் கட்டமா எழுபத்தைந்து லட்சத்தை லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி இரண்டு பட்டதாரர்கள் இந்த இணைய வழி சேவை மூலமா பெற போகிறாங்கன்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்து விரும்புகிறேன் அது மட்டும் இல்லை இந்த விழாவில் இன்னும் சில அறிவிப்புகளை வெளியிடுவதால் கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு அடியெடுத்து வைத்து சிறப்பாக செயல்பட்டு வர மயிலாடுதுறை நகராட்சிக்கு பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நகராட்சி கட்டடம் கட்டப்படும் போல் வேளாண் பெருங்குடி மக்களோட நீண்டகால கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு சீர்காழி வட்டம் பெருந்தோட்டம் கிராமத்தில் செல்லனாற்றின் குறுக்கிலும் சென்னம்பட்டணம் கிராமத்தில் முள்ளையாற்றின் குறுக்கிலும் தரங்கம்பாடி வட்டம் சந்திரப்பாடி கிராமத்தில் நண்டலாற்றின் குறுக்கிலும் உப்பு நீர் புகுவதை தடுக்கும் வகையில் கடைமடை நீர் ஒழுங்கிகள் நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் அதோடு குத்தால மட்டத்தில் வானாதிராஜபுரம் மற்றும் அரையபுரம் வாய்க்கால் பாசன பாசனமுள்ளவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் கடலங்குடி கிராமத்தில் ரெண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய படுக்கை அணை அமைக்கப்படும் இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்காக சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன் மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீன் இறங்கு தளம் முப்பது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் நாகை மாவட்டம் சிறுதூர் வெள்ளையாறு முகத்துவாரத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கரை பாதுகாப்பு சுவர் அமைக்கப்படும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் இறங்குதளம் அமைக்கப்படும் அடுத்து பூம்புகார் பகுதி மீனவர்கள் பயன்பெறும் வகையில் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உலர் மீன் தயாரிக்கும் குழுமம் அமைக்கப்படும் மென்பொருளுடன் ஒருங்கிணைந்த கற்றல் மேலாண்மை அமைப்பு திட்டத்தின் கீழ் திருவாரூர் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மூன்று மாவட்டங்கள் இருக்கிற பன்னெண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் மூன்று பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மேசை கணினிகள் மற்றும் கணினிசார் உபகரணங்கள் வழங்கப்படும் அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான நூலகம் அமைக்கப்படும்னு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருந்தோம் அந்த அறிவிப்பை செயல்படுத்த பார்க் அவென்யூ பகுதியில் நிலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அங்கு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு சிறப்பான நூலகம் விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்றோம்னா இப்படி எல்லோருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கிற வகையில் தான் திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வரும் அதனால தான் திமுக அரசு நம்மோட அரசுங்கிற அடிப்படை உணர்வு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அது உருவாகியிருக்கு தாய்மார்கள் இங்கே வந்திருக்கீங்க இன்று நம் தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மகளிர் ரூபாய் வர நமது சகோதரிகள் சேமிக்கிறாங்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் நாள்தோறும் பதினாறு லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்டு வளமான தலைமுறையாக உருவாக்கிட்டு இருக்காங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெண் திட்டம் மூலமா நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் போய் சேருது ரெண்டே ஆண்டுகளில் நான் முதலும் திட்டம் மூலமாக இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் திறன் பயிற்சி பெற்றிருக்காங்க இல்லந்தடி கல்வி திட்டம் மூலமாக இருபத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் பள்ளி குழந்தைகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க ரெண்டு லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச பெண் இணைப்பு பெற்றிருக்காங்க உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தில் முப்பது லட்சம் முதியோரும் ஐந்து லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் மாதந்தோறும் பயனடைஞ்சுக்கிட்டு வராங்க நம்மை காக்க நாற்பத்தெட்டு திட்டம் மூலமா ரெண்டு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க முதல்வரின் முகவரி திட்டம் மூலமா பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலமா மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு வேளாண் பெருங்குடி மக்கள் நிறைஞ்ச இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி பதினாலு எட்டு நிலங்களுக்கு தொண்ணூத்தி ஆறு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டிருக்கு இது மூலமா ஒரு லட்சத்தி இருபத்தி நானூறு உழவர்கள் பயனடைந்திருக்கிறாங்க மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் ஒரு கோடி பேர் பயனடைந்திருக்கிறாங்க இப்படி தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு குடும்பமும் பயனடையக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி மக்களின் மனசாட்சியாக செயல்படுவது நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்த திட்டங்களுடைய பயன்கள் எல்லாம் உரிய மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கான உறுதி செய்கிறதுக்கு ஒரு பொது திட்டத்தை வர ஆறாம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்க போகிறேன் அந்த திட்டத்தோட பேர் என்ன தெரியுமா நீங்கள் நலமா இந்த நீங்கள் நலமா திட்டத்து மூலமா முதலமைச்சரான நான் உட்பட அமைச்சர் பெருமக்கள் தலைமைச் செயலாளர் அனைத்து துறையினுடைய செயலாளர்கள் துறையினுடைய தலைவர்கள் மாவட்ட தலைவர்கள் என பொதுமக்களான உங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கருத்துக்களை கேட்க போகிறோம் உங்கள் கருத்துக்களோட அடிப்படையில் நம்ம அரசோட திட்டங்கள் மேலும் செம்மைப்படுத்தப்படும் முதற்கட்டமாக நலத்திட்டங்கள் பற்றியும் அடுத்த கட்டமாக அரசு துறைகளால் வழங்கப்படுகிற சேவைகளை பற்றியும் கருத்துக்கள் பெற்று அதன்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் இப்படி ஒவ்வொரு நாளும் மக்கள் பயனடையக்கூடிய வகையிலே பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கிட்டு வரோம் அதுவும் எந்த சூழ்நிலையில் நிதி நெருக்கடி அதிகமாக இருக்கிற சூழ்நிலையும் எந்த மக்கள் நலப்பணிகளும் திட்டங்களையும் நாம் நிறுத்தலை ஏன்னா மக்கள் தொண்டு ஒன்று தான் நம்ம ஆட்சியினுடைய நோக்கம் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இருந்தாலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு டெல்டாக்காரங்கிற உணர்வோட இந்த விழாவில் நான் இந்த திட்டப் பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறேன் நாங்கள் தேர்தலுக்காக தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து போகிற முகத்தை காற்றக்கூடியவங்க நாங்கள் இல்லை அப்படி வர்றவங்க யாருன்னு நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை தெரியும் உங்களுக்கு இப்ப தேர்தல் தேதியை விரைவில் அறிவிக்க போறாங்க அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வரட்டும் அதை வேண்டாம்னு சொல்லல தமிழ்நாட்டுக்கு நன்மை செஞ்சுட்டு கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வராரா இல்ல ஒரு ரூபாய் கூட ஒரு சல்லிகாசு கூட இன்னும் கொடுக்கல தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உதவி செய்ய மாட்டாங்களாம் ஆனால் தங்களோட பதவி நாற்காலையே காப்பாற்றிக்கிட்டு அதுக்காக ஆதரவு கேட்டு வராங்களாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இவங்களை பார்த்து நிச்சயம் ஏமாற மாட்டாங்கன்னு அழுத்த திருத்தமாக நான் சொல்ல விரும்புகிறேன் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் அரசியல் பக்கம் தான் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் உறுதுணையாக நிற்பார்கள் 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 என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்